நாம் சொல்லக்கூடிய பலன்கள் கரெக்டாக இருக்கணும். அப்போ எது கரெக்டு, எந்த சிஸ்டம் கரெக்டு, எந்த முறைகள் கரெக்டு? ஜோதிடம் எல்லா துறையும் வளர்கிற மாதிரி ஜோதிடத்துறையும் இன்றைக்கி வளர்ந்துகிட்டு இருக்கு. So day to day evolution, வளர்ச்சி. ஒவ்வொருத்தங்களும் ஒரு மெத்தடை கண்டுபிடிக்கிறாங்க, அதுக்கு ஒரு பத்ததியை வச்சுக்கிட்டா அவங்கவுங்க ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எத்தனை ஆராய்ச்சிகள் இருந்தாலும் இப்போ நான் படித்தது என்னவோ பாரம்பரிய ஜோதிடம் தான். பட் வெஸ்டர்ன் Astrology, கேபி Astrology யில் நிறைய துல்லியமான பலன்களை ரொம்ப மக்களுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு, அதை காட்டிலும் எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதில் நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
கண்டிப்பா.
அதுக்காக நான் படித்தது என்னவோ பாரம்பரியம்தான். ஸோ அதுலேயுமே நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய தடுமாற்றங்கள் இருந்தால் கூட எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சியை இன்றைக்கி வரைக்கும் பண்ணுற வரைக்கும் பார்க்கும் பொழுது நான் பார்க்குற விஷயம் கேபி ஜோதிடத்தில் இன்னும் தெளிவான ஒரு முடிவை சொல்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் அது சம்மந்தப்பட்ட திருமணம், ஃபஸ்ட்டு மேரேஜ், நிறைய விஷயங்கள் நீங்கள் என்ன ஆராய்ச்சி பண்ணுன்னு கேட்குறீங்களா, ஃபஸ்ட்டு மேரேஜ்.
ஓகே. ஆ. ம்.
ஸோ என்னை போகிற இன்டர்வியூலாம் கேட்குறதெல்லாம், சார் ஜாதகம் பார்க்குறோம், பொருத்தம் பார்க்குறோம், டிவோர்ஸ் ஆயிடுது, இப்போ எப்படி இது எது கரெக்டு ஜோசியத்தில் அப்படின்னு கேட்குறது உண்டு. நான் சொல்கிறேன், இது ஜோதிடத்தின் தவறு இல்லை, ஜோதிடர்களுடைய தவறு.
ம்.
இந்த ஜோதிடத்தில் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு ஃப்ரீ ரிட்டர்ன் ஏற்கனவே பிரம்மா எழுதி அனுப்பிச்சிட்டாரு. என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு சொல்கிறது மட்டும்தான் ஜோசியருடைய வேலை. ஸோ அதை நம்ம ஜோசியர்கள் கரெக்டாக பண்ணணும். அப்போ இவங்க கரெக்டாக படித்து நல்ல பொசிஷனில் இருந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணால் மட்டும்தான் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை மக்கள்.